அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம இப்ப பார்க்க போற சூரா சூரத்துல் ஆதியாத். சூறாவுக்குள்ள போறதுக்கு முன்னாடிமா ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறோம் இந்த சூறாவை பத்தி. அதாவது ரபுல் ஆலமீனான அல்லாஹு தாலா சில உண்மைகளை உரைக்கிறதுக்காக சத்தியம் செய்யறான் தான் படைத்த படைப்புகள் மீது. சத்தியம்னு எடுத்துக்கிட்டா நம்ம மனிதர்களாகிய நமக்கு அல்லாஹின் மீது தவிர வேறு எந்த வஸ்துக்கள் மீதும் சத்தியம் செய்வது தடைப்பட்டு தடை செய்யப்பட்டிருக்குமா. சத்தியம் என்பதும் ஒரு வகையான வணக்கத்தை போன்றதுதான். அதை வந்து அல்லாஹு தாலாவை தவிர வேறு எது மேலேயும் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம அல்லாஹ் மேல மட்டும்தான் சத்தியம் பண்ணணும். அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஒரு காரியத்தை செய்வதாக ஏதோ ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு அதை கால கட்டாயத்தால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் முறிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதற்கான பரிகாரமும் நமக்கு வந்து வழிகாட்டப்பட்டிருக்குதுமா அல்லாஹு தாலாவாலேயே. அதாவது மூன்று நாள் தொடர் நோன்பு வைப்பது அல்லது பத்து ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, இந்த மா இதுதான் நமக்கு வந்து சத்தியத்தை முறிப்பதற்கான வழி. இது நம்மளுடைய சத்தியத்தை பொறுத்த அளவுக்கு. ஆனால் அல்லாஹு தாலா தான் படைத்த பல வஸ்துக்கள் மீது சத்தியம் பண்றாமா. சத்தியத்தின் மூலமாக தான் சத்தியம் செய்யக்கூடிய அந்த வஸ்துவினுடைய முக்கியத்துவத்தை நம்மளை உணர வைக்கிறான். உதாரணமா வல் அஸ்ர் அப்படின்னு சொன்னான்னா காலம், விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் ஒரு மனிதனுக்கு இருக்குமானால் அது காலம்தான். அந்த காலத்தினுடைய மகிமையை மனிதன் உணர்ந்து கொள்ளணும். வஷம்ஸ் சூரியன், வல் கமர் சந்திரன், வல்ல வலையாலின் ஆஷர் பத்து இரவுகள். இப்படி அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்துல ச சத்தியம் பண்ணும் பொழுதே அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய அது அதுல வந்து நம்ம கண்டிப்பா அதுல ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அதுல உணர்ந்து கொள்ள முடியும். ஆனா சத்தியங்களுக்கு பின்னாடி அல்லாஹ் ஒரு உண்மையும் சொல்லுவான் பாருங்களேன். அந்த உண்மையை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு குரான் ப குரானை அல்லாஹ் தன்னோடு பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல யாராவது நம்ம படிச்சோம்னு சொன்னா நமக்கு ரொம்ப தேவையான ஒரு குணம். அந்த வகையில இந்த சூரத்துல ஆதியாத்ல அல்லாஹு தாலா ஆதியாத் அப்படின்னு சொன்னாலே வேகமாக செல்பவை அப்படின்னு அர்த்தம் வருமா. இந்த இடத்துல அல்லாஹு தாலா சன்மார்க்கத்துக்காக மார்க்கத்தினுடைய பாதையில் போர் செய்யக்கூடிய குதிரைகளை, அதே போல இயற்கை சீரழிவுகள் வர்றதுக்கு முன்னாடி பறவைகள் தங்கள் பா தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றன. அதெல்லாம் உணருது அந்த இடத்துல. அந்த அந்த குதிரை வந்து என்ன செய்யுது, அது காலையில எப்பவுமே போர்க்கு அதிகாலையில ஆரம்பிக்கும் பாத்தீங்களாமா. எதிரி படையை அப்படி கிழித்து கொண்டு, எதிரியினுடைய படைகளை பிரித்து கொண்டு, அது எஜமானனை தூக்கி கொண்டு அந்த குதிரை உள்ள போகுது. அப்படி வேகமா போகுது, புழுதி பறக்குதுமா அந்த குதிரை. அப்படி போற ஸ்பீடுல அப்படி அந்த இடத்துல புழுதி பறக்குது. அந்த எதிரியினுடைய, அதுவும் எங்க நிக்குது, ஓரத்துல அங்க இங்கெல்லாம் நிக்கல, எதிரியினுடைய கூட்டத்துக்கு நடுவுல சுமந்து கொண்டு போகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல வெட்டுறவன் எதை தெரியுமா வெட்டுவான், குதிரை மேல இருக்கவங்களோட எதிரியை வெட்டுறதுக்கு முன்னாடி குதிரையோட காலை தான் வெட்டுவாம்மா. தனக்கு என்ன நிகழப்போகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு அந்த குதிரைக்கு அந்த வலி வேதனை இருந்தாலும் தான் கீழே விழும் வரை தன் எஜமானனை கீழே விழ வைக்காது, கீழே விழ விடாதுமா. அது குதிரையினுடைய தன்மை. அப்போ தனக்கு ஒரு புண்ணாக்கும் ஒரு உயிர் கொடுக்கல அந்த எஜமானன், குதிரைக்கு ஒன்றும் உயிர் கொடுத்துடல, குதிரையை பெற்றெடுத்துடல அந்த எஜமான். அவன் வந்து என்ன ஒரு குதிரை குட்டியை வாங்கி அதை வளர்க்குறான், அதுக்கு சாப்பாடு கொடுக்குறான், அதை நல்ல முறையில பராமரிக்கிறான். தன்னை பராமரித்து உணவு கொடுத்த ஒரு எஜமானனை தன் முதுகில் சுமந்து கொண்டு மரணத்தினுடைய விளிம்பு வரை சென்று அந்த குதிரை தன் உயிரை கொடுத்து போராட தயாராக இருக்குதுன்னு சொன்னா, ஆறறிவு படித்த மனிதன் தனக்கு அல்லாஹ் என்னென்னவெல்லாம் கொடுத்திருக்கான்னு தெளிவா தெரியுது அவனுக்கு. குதிரை மாதிரி வெறும் புல்லும் புண்ணாக்கும் சாப்பிட்ற இன்னும் நம்ம கிடையாது. உலகத்துல சகல விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய சக்தியை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அணத்துவதற்காக அல்லாஹு தாலா அந்த குதிரைகளுடைய நன்றி நன்றியுடைய தன்மையை, அந்த குதிரையினுடைய அவ்வளவு அழகான எஜமானனுக்கு நன்றி உணர்வோடு அது செய்யக்கூடிய தியாகத்தை அல்லாஹ் இங்க வெளிப்படுத்துறான் அப்படின்னு ஓஎம் அப்துல் காதிர் பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருப்பாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். குதிரையினுடைய அஞ்சு தன்மைகளை அல்லாஹ் இங்க சொல்லி காமிக்கிறாமா. தபஹா அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அது வேகமா ஓடுறப்போ அது நெஞ்சு கூட்டுல இருந்து ஒரு மாதிரி சவுண்டு வருமாமா. அந்த குதிரை வந்து முழு சக்தியும் உபயோகப்படுத்தி தான் குதிரை ஓடும். பொதுவா வந்து மெக்கானிக்கல் சைட்ல கூட அதை பவரை வந்து நமக்கு வந்து அளக்கிறதுக்கு ஹார்ஸ் பவர் தான் அளப்பாங்க. ஹார்ஸ் குதிரை சக்தி அப்படின்னு தான் அளப்பாங்க. இப்போ அந்த குதிரையினுடைய பவர் வந்து ரொம்ப அற்புதமான பவர் தாம்மா. அந்த பெருமூச்சை விட்டுக்கிட்டு ஓ ஓடுறப்போ ரொம்ப வேகமா தன்னோட முழு சக்தியும் அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு தங்களுடைய அந்த காலகட்டத்துல எதிரிகள் தாக்குறதுக்கு முன்னாடி போய் அந்த எதிரியினுடைய முகாமுக்குள்ளேயே போய் தாக்குறதுக்காக போவாங்களாம். அவங்க எல்லாம் எந்திரிச்சு அந்த போர்க்களம் தயாராகிறதுக்கு முன்னாடி முகாம்களுக்குள்ளேயே போய் தாக்குற மாதிரி இவங்க எதிரிகள் போவாங்களாம். அந்த மாதிரி அந்த மாதிரி கூட அந்த குதிரை கிளம்புது. அந்த எதிரிகள் தங்களை தயார்படுத்தி கொள்வதற்கு முன்பதாகவே அது அந்த காலத்து யுத்த தந்திரத்துல ஒண்ணாமா அப்படி போகக்கூடிய அந்த மாதிரி அந்த குதிரை வந்து போகுது. நிசப்தமா அப்படியே அமைதியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படியே வேகமா அந்த குதிரை ஓடுது. அது மட்டும் இல்லாமல் பகைவர்கள் உடைய அந்த எல்லாம் எழுந்திருச்சு போர்க்களம் அந்த வேகமா நடக்கும் பொழுது அந்த போர்க்களத்துக்குள்ளேயும் அது எந்த விதமான பயமும் இல்லாமல் பகைவரை கிழித்து கொண்டு செல்கிறது. இப்படி அஞ்சு விதமாக அல்லாஹு தாலா அந்த குதிரைகளை வர்ணிக்கிறான். வர்ணிக்கிறது மட்டுமில்ல, சத்தியம் செய்யறான். இந்த இடத்துலதான் நான் ஓஎம் அப்துல் காதிர் பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட தஃசீரை எனக்கு ரொம்ப மனசுல மறக்கவே முடியாதுமா. எப்போ வல்லாதியாத்தி அப்படியே படிக்கிறப்பவையும் அந்த குதிரைகளுடைய அந்த மூச்சு எறிதலுடைய ஓசை, அது அந்த கரும் பாறைகள்ல தட்டி தட்டி அது கால்ல இருந்து நெருப்பு பொறி பறக்கக்கூடிய அந்த காட்சி, அது அப்படியே அது அது வேகமாக அது ஓடும் பொழுது அந்த புழுதி பறக்கக்கூடிய அந்த காட்சி, அந்த அதிகாலையில் அப்படியே நிசப்தமான ஒரு சூழ்நிலையில அப்படியே எதிரியினுடைய அந்த கூடாரத்துக்குள்ள எதிரிகளுடைய கூடாரங்களுக்குள்ள தைரியமா தன்னுடைய எஜமானனை தூக்கி கொண்டு ஓடக்கூடிய அந்த காட்சி, போர் ஆரம்பமானதுக்கு அப்புறம் பகைவர்களை கிழித்து கொண்டு தன்னுடைய எந்த அச்சமும் இல்லாமல் செல்லக்கூடிய அந்த காட்சி, இதெல்லாம் அப்படியே கற்பனையில ஓடுமா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த இடத்துல வந்து இந்த நம்ம ரூஹுல் பயான் தஃசீர் ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயமா, இந்த ஆதியாத் வேகமாக செல்லக்கூடியது அப்படிங்கிறது நஃப்ஸே இன்சானியான்னு சொல்றாங்க. மனிதனுடைய நஃப்ஸ், மனிதனுடைய நஃப்ஸ் அல்லாஹ் வந்து அது வந்து அதை எப்படி வேணாலும் செலுத்தலாமா, அதை நஃப்ஸே முத்துமா இன்னாவாவும் ஆக்க முடியும். யா ஐயுஹன் நஃப்சுல் முத்துமா இன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக். அது அல்லாஹு தாலா மறுமை நாள் அறிவிப்பு கொடுப்பான் பாத்தீங்களாமா, நிம்மதி அடைந்த ஆத்மாவே நீ சொர்க்கத்திற்கு இதுஹுலி, நீ அல் நீ வந்து அல்லாஹு தாலாவிடம் சென்று சேர்ந்து விடு, அந்த சொர்க்கத்திற்கு நீ புகுந்து விடு, நல்லடியார்களோடு சேர்ந்து விடு அப்படின்னு அல்லாஹ் வந்து அழைக்கக்கூடிய அந்த ஒரு அமைதி அடைந்த நப்சாவும் நம்ம ஆக்க முடியும். துனியாவை நோக்கி பறந்து பறந்து ஓடக்கூடிய ஒரு நப்சாவும் ஆக்க முடியும். அந்த வகையில நப்சே இன்சானியான்னு சொல்லிட்டு அந்த அவர் வந்து கம்பேர் பண்ணி சொல்றாரு. இந்த இடத்துல வந்து இந்த குதிரைகளுடைய வேகத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஆனா இவங்க வந்து இந்த கண்ணோட்டத்தை தப்சீர் சொல்றாங்கம்மா. அது அதனாலதான் நான் அதையும் நான் இந்த இடத்துல சொல்றேன். நப்சே இன்சானியான்னு சொல்றாங்க. இது வேகமாக ஓடக்கூடிய குதிரைக்கு வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த நப்சே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா அதனுடைய ரியாதத் முஜாஹதாத், அதனுடைய முயற்சி, அது அந்த அதனுடைய ரெண்டு காலடிகளை கொண்டு ரியாதத் அதனுடைய முஜாஹதாத்துங்கிற ரெண்டு காலடிகளை கொண்டு அது வேகமா ஓடுதுமா, அந்த இது வேகமா ஓடுது. அந்த அந்த மாதிரி ஓடக்கூடிய அந்த அதனுடைய அதிகாலை நேரம்னு அதை ஏன் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய எல்லா விதமான இச்சைகளையும் ஒடுக்கி கொண்டு அல்லாஹு தாலாவை நெருங்குதல் அப்படிங்கிற அந்த பாதையை நோக்கி அந்த நஃப்ஸ் ஓடுது, ஓடக்கூடிய நஃப்ஸாக அது இருக்கணும் அப்படிங்கிறத இது கம்பேர் பண்ணி சொல்லுதுன்னு அந்த தஃப்சீர் ஆசிரியர் சொல்லியிருக்காங்கம்மா. இன்னும் நீங்க ஆராய்ச்சிங்கன்னா இது உங்களுடைய ஆன்ம ரீதியா நிறைய விளக்கங்கள் நீங்க அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் வந்து வெறும் குதிரைகளை மட்டும் சொல்லல, மனிதனுடைய நஃப்ஸே இன்சானியாவை பயிற்சி படுத்தும் பொழுது அது தன்னுடைய இலக்கை நோக்கி ஓடும். எப்படி அந்த குதிரை தான் எதற்காக படைக்கப்பட்டோமோ அந்த லட்சியம், அது வந்து வெறும் திங்கிறதுக்காக அதுக்காக லாயத்துல கட்டி வளர்க்கப்படலை. இந்த மாதிரி போர்க்களத்துல எஜமானனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அது வளர்க்கப்பட்டது. தான் எதற்காக படைக்கப்பட்ட, தன் எதற்காக தான் வாழ்ந்தோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக எப்படி அந்த குதிரை எதையும் பொருட்படுத்தாமல் போகுதோ அது போல நஃப்ஸே இன்சானியா, இந்த இன்சான் மனிதனுடைய நஃப்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நம்ம நம்ம இந்த உலகத்துல அதை இதையும் பாக்குறதுக்காகவோ அங்கே இங்க மயங்கி நிக்கிறதுக்காகவோ எதையும் பார்த்து வந்து அல்லாஹு தாலாவுடைய பாதை தன் இலக்கை நோக்கி போகுதோ அந்த நஃப்சுகளையே பிரயாணம் செஞ்சு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்றாங்கம்மா. எதை சொல்றான்? சாதாரணமாக மனிதன் தன் ரப்புக்கு ம நன்றி மறந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த, தனக்கு கிடைச்ச எல்லா பாக்கியங்களுக்கும் அல்லாஹ் தான் காரணம் அப்படின்னு நினைக்காம, என்னுடைய அறிவு காரணம், என் செல்வாக்கு காரணம், என் பாரம்பரியம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அது மட்டும் இல்லாம தனக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை தேவையில்லாத விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துறான். எதுக்கு உபயோகப்படுத்தணுமோ அதுக்கு உபயோகப்படுத்துறது இல்லை. கண்கிறது அல்லாஹு தாலாவுடைய அருட்கொடை, செவிப்புலன் அல்லாஹுடைய அருட்கொடை, பேச்சுத்திறன் அல்லாஹுடைய அருட்கொடை. ஆனா நம்ம இதெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு பிடித்தமான வழியில செலவு பண்றோமா இல்ல அவன் வெறுக்கக்கூடிய வழியில செலவு பண்றோமான்னு யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவனுடைய நியமத்துக்களை நாம எவ்வளவு தூரம் வீணடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியுமா.
இதுக்கு மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களே சாட்சியமா, வேற யாரும் சாட்சியம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தங்களுக்கு விரோதமாக தாங்களே சாட்சியம், அவங்களுக்கு அவங்களே சாட்சியமாக இருக்காங்க. இதனால அவன் நன்றி கெட்டவனாக தன்னைத்தானே அடையாளம் காட்டிக்கொள்றான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் இந்த சூறால. இன்னும் அல்லாஹ் இதுல சொல்றாமா, இவனுடைய கெட்ட குணங்கள்ல ஒரு முக்கியமான குணமா அல்லாஹ் இதை இந்த சூறால சுட்டி காமிக்கிற விஷயம் என்னன்னா, பொருளை நேசிக்கிறதுல ரொம்ப கடுமையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. கடுமையாக எதுல இருக்கணும்? நம்ம வந்து மறுமைக்கு தான தேடுதல்ல கடுமையாக இருக்கணும், கடுமையான தேட்டமாக தேடக்கூடியவர்களாக இருக்கணும். கடுமைனா இங்க கடினத்தை சொல்லலாமா, ஒரு மிக அதிகமான எஃபர்ட் போடணும் அதுக்காக. ஆனா அதிகமான எஃபர்ட் பொருளுக்கு தான் போடுறோம். பொருளை நேசிக்கிறதுல ரொம்ப கடுமையாக இருக்கிறாங்க. நன்றி மறந்து, அல்லாஹு தாலாவுக்கு நன்றி மறந்து, தனக்கு இதான் குறை, தான் இப்படி இருக்கோங்கிறது தெரிஞ்சு கூட தன்னை திருத்தி கொள்ள முயற்சி கொள்ளாமல் மேலே கொண்டு மேற்கொண்டு பேராசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த மூன்று தன்மைகள் நரகுக்கு மனிதனை இழுத்துட்டு போகுதுன்னு சொல்றாங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து பொருளை நேசிக்கிறதுல ரொம்ப கடுமையா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து நன்றி மறக்கக்கூடிய தன்மை தன்னுடைய செயல்ல இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் பேராசை, மேற்கொண்டு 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 பேராசை மிக்கவனாக இருக்கிறது. இது மூணு தான் மனிதனை வந்து அந்த மிருகத்தோட கம்பேர் பண்ணி தாழ்ந்தவனாக இருக்கிறான்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடுச்சு அப்படின்னு அல்லாஹு ரபுல் ஆலமீன் இதுல சொல்லி காமிக்கிறான் அப்படின்னு இந்த தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்கம்மா. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, குதிரை, அந்த குதிரைகள் விஷயமே பொதுவா வந்து புகாரி ஷரீஃப்ல பதிவாகி இருக்குமா, குதிரையின் நெற்றியில் மறுமை நாள் வரையிலான நன்மை இணைக்கப்பட்டிருக்கிறது. நன்மைங்கிறது மறுமையினுடைய கூலி, இம்மையில் பகைவர் விட்டு செல்லக்கூடிய கனிமத் பொருள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குமா. ஆஹ் அந்த குதிரையினுடைய நெற்றியில் மறுமை நாள் வரையில் நன்மை இணைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா போர்க்களத்துல அது முக்கியமான ஒரு வாகனமா இருக்கிறதுனால அதனுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்குமா. அல்ஹம்துலில்லா. இதுல வந்து தப்சீர் ஆசிரியர் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கம்மா. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்துல இஸ்லாமியர்கள் இருந்த உயர்வும் இன்னைக்கு நமக்கு வந்து என்ன அந்த பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, பல நூற்றாண்டுகள் வரைக்கும் செழிப்பாக எல்லா நிறைய எல்லா உலகத்தினுடைய மக்கள் மத்தியில மிக கண்ணியமானவர்களாக நினைச்ச இடங்கள் எல்லாம் வெற்றியை பெற்றுக்கொண்டிருந்த ஒரு சமுதாயம் இன்னைக்கு ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, நம்மளால இன்னைக்கு கொஞ்ச நேரம் பசி தாங்க முடியல, கொஞ்ச நேரம் வெயில் தாங்க முடியல, கொஞ்ச நேரம் நம்மளுடைய சுய சுக சுய இன்பங்களை நம்ம வந்து கட்டுப்படுத்தி வாழ முடியல. உலகத்துக்காகவே வாழக்கூடிய மக்களாக நம்ம ஆயிட்டு இருக்கிறதும் முக்கியமான விஷயம். நம்ம காம இச்சையில ஆரம்பிச்சு பொருள் ஆசைய ஆரம்பிச்சு எதையுமே அடக்கி கொள்ள அடக்கி கொள்ளாத மக்களாக நம்ம போயிட்டோம். அது மட்டும் இல்லாம கல்வியினுடைய தேட்டமும் குறைஞ்சு போயிடுச்சு. கல்வினா என்னன்னா வயிற்று பிழைப்புக்கான கல்வி இல்லம்மா, மறுமைக்கான வெற்றியை தேடி தரக்கூடிய அற்புதமான அந்த கல்வியினுடைய தேட்டமும் குறைஞ்சிடுச்சு. அதனால உண்மையான புத்திசாலித்தனம் குறைஞ்சு போயிடுச்சு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு இந்த உலகத்துக்குள்ளேயே அதை தேடணும்னு நினைக்கிறோமே தவிர மறுமை நாளுடைய உண்மையான நிரந்தர மகிழ்ச்சியை நோக்கி போகக்கூடிய தன்மை குறைஞ்சிடுச்சு. சில பேரை மக்கள் இருக்கும் பொழுதே தீன் பிரச்சாரம் பண்றதுக்காக மதினாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அவங்கள ஒருத்தரா இவங்க இருந்திருக்காங்க. அவங்க ஒரு ஆனா இவங்க ஒரு அன்சாரி.
இந்த அந்த அவங்க போய் ஒரு மாச காலம் ஆயிட்டு கூட அவங்கள பத்தின எந்த ஒரு மெசேஜுமே சல்லாசம் அவங்களுக்கு வரல. அப்போ இவங்க எல்லாரும் கொல்ல அவங்க என்ன ஆனாங்க அப்படின்னு விசாரிக்கிறப்போ இந்த அனுப்பிச்ச இந்த படை முழுக்க கொல்லப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு முனாஃபிக்கள் நயவஞ்சகர்கள் சொல்றாங்க. அந்த சந்தர்ப்பத்துலதான் இந்த சூரா அருளப்பட்டது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுதுமா. அல்ஹம்துலில்லாஹ். இதனால இது வந்து மதனி சூறால ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சூரா மதனி சூறானா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மதினால இறங்கின சூரா அப்படின்னு சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக், கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹும் எல்லாருமே இதை மதனி சூறான்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் இது மக்கால அருளப்பட்ட சூறான்னு சொல்றாங்க. வல்லாஹு அலம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நாம சூறாவுடைய த தர்ஜுமாவுக்கு போலாமா? தர்ஜுமா படிக்கிறப்ப தயவு செஞ்சு நீங்க அந்த அந்த குதிரை உண்மையிலே கண்டிப்பா நீங்க உங்களுக்கு அந்த ஆரம்ப அஞ்சு வரிகள் படிக்கும் பொழுது எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமா அந்த குதிரை தன்னுடைய எஜமானனுக்கு நன்றியோட போகுதுன்னு நினைச்சிட்டு டக்குன்னு அந்த அடுத்த சென்டென்ஸ்க்கு வரும்பொழுது நம்முடைய மனசெல்லாம் அப்படியே க இறங்கி வந்துடுமா, ஐயோ நானும் இப்படிதானே இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா நமக்குள்ளாக வரும். பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ சத்தியமாக, ஆதியாதி குதிரைகளின் மீது, தப்ஹா மூச்செறிந்து வேகமாக ஓடுகின்ற, ஃபல் மூரியாதி தீப்பொறி பறக்கச் செய்கின்ற குதிரைகளின் மீது, கதுஹா குழம்பை அடிப்பதால் குழம்பை அடிப்பதால், ஃபல் முகீராத்தி பாய்ந்து செல்கின்ற குதிரைகளின் மீதும், சுபஹா அதிகாலையில் அதிகாலையில், ஃபஅசர்ன கிளப்புபவை மீதும், பிஹி அங்கு, நக்ஆ புழுதியை நக்ஆ புழுதியை, ஃபவசத்துன ஃபவசத்துன புகுந்து செல்பவற்றின் மீதும், நடுவில் புகுந்து செல்பவற்றின் மீதும்மா நடுவில் புகுந்து செல்பவற்றின் மீதும், பிஹி அதனுடன், ஜம்ஆ கூட்டத்தின் ஜம்ஆ கூட்டத்தின். இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டால அஞ்சு ப்ராமிஸ். வல் ஆதியாதி தப்ஹா மூச்செறிந்து வேகமாக ஓடுகின்ற குதிரைகளின் மீது சத்தியமாக, ஃபல் மூரியாதி கத்ஹா பிறகு குழம்பை அடிப்பதால் தீப்பொறி பறக்கச் செய்கின்ற குதிரைகளின் மீதும், ஃபல் முகீராத்தி சுப்ஹா பின்னர் அதிகாலையில் எதிரிகள் மீது பாய்ந்து செல்கின்ற குதிரைகளின் மீதும், ஃபஅஸர்ன பிஹி நக்ஆ பின்பு அங்கு புழுதியை கிளப்புபவை மீதும், ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ பின்னர் அதனுடன் கூட்டத்தின் நடுவில் புகுந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக, இன்ன நிச்சயமாக, இன்சான மனிதன், லிரப்பிஹி தன்னுடைய ரப்புக்கு, லகனூத் நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான்.
வ இன்னஹு மேலும் நிச்சயமாக அவனே, அலா தாலிக அதன் மீது, லஷஹீத் சாட்சியாகவும் இருக்கின்றான். தனக்குத்தானே நம்ம நமக்கே சாட்சியாக இருக்கிறோமா. வ இன்னஹு இன்னும் நிச்சயமாக அவன், லிஹுப்பி நேசிப்பதில், ஹைரி பொருளை, லஷதீத் மிக கடுமையாக இருக்கிறான், மிக கடுமையாக இருக்கின்றான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத் மேலும் நிச்சயமாக அவனே அதன் மீது சாட்சியாகவும் இருக்கின்றான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத் இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் மிக கடுமையாக இருக்கின்றான். அஃபலா யஅலமு அறிந்து கொள்ள, அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா? இதா புஇசிர எழுப்பப்படும் பொழுது, மா ஃபில் குபூர் கபறுகளில் உள்ளவை, கபறுகளில் உள்ளவை. அஃபலா யஅலமு இதா புஇசிர மா ஃபில் குபூர் அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா கபறுகளில் உள்ளவை எழுப்பப்படும் பொழுது. வஹுஸ்ஸில வெளியாக்கப்படும் பொழுது, மா ஃபிஸ் சுதூர் நெஞ்சங்களில் உள்ளவையும், வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் நெஞ்சங்களில் உள்ளவையும் வெளியாக்கப்படும் போது, இன்ன நிச்சயமாக, ரப்பஹும் அவனுடைய ரப்பு, பிஹிம் அவர்களை பற்றி, யௌம இதின் அந்நாளில், லஹபீர் நன்கு தெரிந்தவனாக இருக்கின்றான். இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதில் லஹபீர் நிச்சயமாக அவர்களுடைய ரப்பு அவர்களை பற்றி அந்நாளில் நன்கு தெரிந்தவனாக இருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஸதகல்லாஹு.